RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனிமேல் எங்கள் சேனலில் வர எல்லா நியூ யூஸ்ஃபுல் வீடியோ பதிவும் உங்களுக்கு மிக எளிதாக நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே கிடைக்கும். இது வரைக்கும்
ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புதிய தலைப்பு என்னென்னா முருங்கைக்காய் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. உணவு தான் நம்முடைய முன்னோர்களுக்கு மருந்தாக பயன்பட்டு கொண்டிருந்தது. ஏனென்றால் எந்த உணவை எந்த சமயத்தில் எவ்வளவு எடுக்க வேண்டும் என்று அவர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள். ஆனால் நாமோ அப்படியல்ல. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை நாம் புரிந்து வைத்து கொள்ள வேண்டும். நமக்கு எவ்வளவு பிடித்த உணவாக இருந்தாலும் அதை குறிப்பிட்ட அளவுக்கு மேல் சாப்பிடக்கூடாது என்ற கட்டுப்பாடு ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். அதிலும் சில குறிப்பிட்ட உணவுப் பொருட்களை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்வதால் என்னென்ன பிரச்சனைகள் உண்டாகும் என்பது பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக பச்சரிசி. நம்முடைய உணவில் பச்சரிசியை அதிகமாக எடுத்துக்கொண்டால் இரத்த சோகை உண்டாகும். பெரும்பாலும் கிராமங்களில் அரிசியை சாப்பிடுபவர்களிடம் பெரியோர்கள் அரிசி சாப்பிட்டால் சோகை பிடிக்கும் என்று சொல்ல கேட்டிருப்போம். அது மிகவும் உண்மையான விஷயம். அடுத்ததாக வெல்லம். வெல்லத்தை அளவுக்கு அதிகமாக விரும்பி சாப்பிடுபவராக இருந்தால் அது இரும்புச்சத்தை அதிகரிக்க செய்யும். அதே சமயம் அது குறிப்பிட்ட அளவை தாண்டுகிற பொழுது அஜீரண கோளாறை உண்டாக்கும். அடுத்ததாக எண்ணெய் பலகாரம். எண்ணெய் பலகாரங்கள் அதிகமாக சாப்பிடுகிறவராக இருந்தால் உங்களுடைய வயிற்று வலி அதிகமாகும். அடுத்ததாக இஞ்சி. இஞ்சி அஜீரணத்தை போக்கும், சளியை வெளியேற்றும், கொழுப்பை குறைக்கும் என்று நாம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இஞ்சியை அதிகமாக சாப்பிட்டால் மென்மையான லேசான குரல் இருப்பவர்களுக்கு அது இறுகிவிடும்.
அடுத்ததாக பழைய சாதம். பழைய சாதம் நீராகாரம் உடலுக்கு வலிமையும் ஆற்றலும் உண்டாகும். அது மிகவும் ஆரோக்கியமான உணவு என்று நிரூபிக்கப்பட்டதுதான். அதை காலை வேளையில் குடிப்பது மிகவும் நல்லது. ஆனால் அதே சமயம் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுகிற பொழுது அதிலுள்ள பாக்டீரியாக்களால் உங்களுக்கு வயிற்று பொறுமல் ஏற்பட்டு கைகால் வலிகள் ஏற்படும். அடுத்ததாக தேங்காய். தேங்காய் சிலர் ஆரோக்கியம் என்பார்கள், சிலர் நெஞ்சை கரிக்கும் என்பார்கள். இரண்டுமே உண்மைதான். தேங்காயை அளவோடு சாப்பிட்டால் அது ஆரோக்கியம். அளவுக்கு அதிகமானால் சளி, பித்தம், வறட்டு இருமல், நெஞ்சு கரித்தல் ஆகியவை உண்டாகும். அடுத்தது மாங்காய். பொதுவாக மாங்காய் சீசன் ஃப்ரூட் என்பதால் கிடைக்கின்ற சமயத்தில் மட்டும் நாம் அதை நிறைய உண்டு விடுவதுண்டு. அதிலும் சிலர் தங்களுடைய எல்லா சமையலிலும் மாங்காயை சேர்ப்பார்கள். ஆனால் மாங்காயை அதிகமாக சாப்பிட்டால் வயிறு கட்டும் பிரச்சனை உண்டாகும், சளி அதிகமாகும், இடுப்பு வலி உண்டாகும், உடலில் பித்தம் அதிகரிக்கும். அடுத்ததாக கோதுமை. உடல் சூடு உள்ளவர்கள் கோதுமையை மேலும் அதிகமாக சாப்பிட்டால் வயிற்று உப்புசம் அதிகரிக்கும், குடல் இரைச்சல் ஏற்படும், பித்தம் அதிகமாகும். அடுத்ததாக பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பில் அதிக அளவில் புரதச்சத்துக்கள் நிறைந்திருப்பது நமக்கு தெரியும். அது பசியை கட்டுப்படுத்தி உடலுக்கு ஆற்றலை தரும், உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்கும். அதுவே அதிகமாக பாதாமை சாப்பிடுகிற பொழுது வாயின் சுவையானது மாறிவிடும், பித்தம் அதிகமாகிவிடும், வயிற்று மந்தம் அதிகரிக்கும். அடுத்ததாக முற்றிய முருங்கை. முருங்கையில் இரும்புச்சத்து நிறைந்திருக்கிறது. அதுவே முற்றிவிட்டால் அதன் விதையை மட்டும் பிரித்தெடுத்து வெயிலில் நன்கு உலர்த்தி பொடி செய்து பாலில் கலந்து குடிக்க உடல் வலுப்பெறும். ஆனால் முற்றிய முருங்கையை சாப்பிட்டால் வாயு தொல்லை அதிகரிக்கும், சளியும் அதிகரிக்கும். அடுத்ததாக எருமைப்பால். எருமைப்பால் பசும்பாலை விடவும் அதிகம் சுவையுடன் அடர்த்தியும் கொண்டது. ஆனால் எருமைப்பால் குடித்தால் சிறுநீரகத்தில் கல் உண்டாகும், எருமையை போன்று அறிவும் மங்கிவிடும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அடுத்தது மிளகு. உடல் வலு உள்ளவர்கள் மிளகை எடுத்துக்கொள்ளலாம். அது உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்பு மற்றும் கழிவுகளை எரிக்கச் செய்யும். அதனால் உடலில் சக்தி அதிகமாக இல்லாதவர்கள் மிளகை அதிகமாக சாப்பிட்டால் அதன் மூலம் உடலில் வெப்பம் அதிகரிக்கும்.
அடுத்ததாக மிளகாய். மிளகாய் உடலுக்கு சூடு என்று சொல்வார்கள். அதனால் மிளகாயை அதிகமாக சாப்பிட்டால் உடலின் வெப்பம் அதிகரிக்கும். அதனால் உடலில் சளி தொல்லையும் அதிகரிக்கும். ஆண்களுக்கு விந்து நீர்த்து போகும், விந்து கெடும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக காப்பி. காப்பி குடிப்பது சுகம்தான் என்றாலும் காப்பி அதிகமாக குடித்தால் பித்தம் அதிகரிக்கும். அதன் மூலம் கைகால் நடுங்கும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும், கண்ணெரிச்சல் அதிகரிக்கும். அடுத்ததாக டீ. டீயில் கொஞ்சம் காபினைன் குறைவாக இருக்கிறது என்று நாம் நினைத்தாலும் தேநீர் குடிப்பது உடல் சுறுசுறுப்பை ஏற்படுத்தும். நினைத்தாலும் கூட டீயை அதிகமாக குடித்தால் உடல் நடுக்கம் உண்டாகும். காய்ச்சல், வீக்கம், பசியின்மை ஆகியவை உண்டாகும். ஆண்களுக்கு விந்துவின் வீரியம் குறையும். அடுத்ததாக எலுமிச்சை. எலுமிச்சை கொழுப்பை குறைப்பது முதல் ஏராளமான நன்மைகள் தரும் என்றாலும் அதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டால் இதயம் பலவீனப்படும். அடுத்ததாக உப்பு. உப்பின் அளவு அதிகமானால் யூரிக் அமிலம் அதிகரிக்கும், மூட்டு பிரச்சனைகள் ஏற்படும், சிறுநீரக குழாய் பிரச்சனை ஏற்படும், உயிர் விந்தணுக்களை குறைத்துவிடும் உப்பு. அடுத்ததாக வெங்காயம். இந்த வெங்காயத்தை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் தலைவலி அதிகரிக்கும், மந்த தன்மையை உண்டாக்கும், சளி பெருக்கம் ஏற்படும். அடுத்ததாக குங்குமப்பூ. குங்குமப்பூ வழக்கமாக நாம் மிகச் சிறிய அளவை பயன்படுத்துகிறோம். ஆனாலும் தேவையற்ற சமயங்களில் அதை அதிகமாக சாப்பிடுகிற பொழுது அது புத்தி கூர்மையை சிதைக்கும், இரத்த சிவப்பணுக்களை குறைக்கும். அதன் அளவு கொஞ்சமே கொஞ்சமே கூடினால் அழகு கூடுவதற்கு பதிலாக அழகு கெட ஆரம்பிக்கும். இரத்தம் வெளிரி போகும், வயிற்றில் உள்ள குழந்தையின் உடல் உறுப்புகளை கோணலாக்கும். ஆகவே குங்குமப்பூவை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அடுத்ததாக வெள்ளை பூண்டு. வாயு தொல்லையை தீர்க்கின்ற பூண்டு அதிகமாக எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது இரத்தத்தை வேகமாக பரவச் செய்து கொதிக்க வைக்கும். அது உயர் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும். பெண்களுக்கு வயிற்றில் கரு இருந்தால் அது அழியும் வாய்ப்புண்டு. குடலை எரியச் செய்யும், ஆண் தன்மை இழக்க ஆரம்பிக்கும். ஆக வெள்ளை பூண்டை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.
நான் தான் உட்கார்லின்னு சொன்னால் கேட்குறியா?
கொளருது.
உழப்பு உழப்பு உழப்பிட்டு திரியிறேன்.
நீ வேற இங்கே.